இந்த உலகத்தில் தோத்தா தோத்துட்டு போகிறீங்க, விடுங்க. அசிங்கப்பட்டா அசிங்கப்பட்டு போகிறீங்க, அவமானப்பட்டா அவமானப்பட்டு போகிறீங்க. எவ்வளோ நாள் வாழ போகிறீங்க இந்த உலகத்தில்? நம்ம வாழ்கிறதே இந்த உலகத்தில் கொஞ்ச நாள். அந்த கொஞ்ச நாளையும் நீங்கள் இன்னும் சுருக்க பார்க்குறீங்களா? தன் குழந்தை இழந்த தாய்க்கு தெரியும் அந்த வலி. தன் தாயை இழந்த குழந்தைக்கு தெரியும் தன் தாயோட அருமை. அதே போலத்தான் பல நோய்களால் அவதிப்பட்டு தன்னோட உயிரை காப்பாற்றுவதற்கு போராடி கொண்டு இருக்கிறவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்கள், உயிரோட மதிப்பு என்னன்னு. அப்போ உங்களுக்கு தெரியும் உங்களோட உயிரோட மதிப்பு என்னன்னு. உங்கள் தாயோ தந்தையோ, இல்லைனா உங்கள் மனைவியோ குழந்தையோ, அல்லது சகோதரனோ சகோதரியோ, இல்லாட்டி இந்த உலகத்தில் உங்களுக்கு பிடிச்ச நபர் சீக்கிரம் இறந்து போகணும்னு ஆசைப்படுவீங்களா? இல்லாட்டி ஏதோ ஒரு விஷயத்துக்காக தற்கொலை பண்ணிக்கணும்னு நினைப்பீங்களா? மாட்டீங்கன்னு நம்புகிறேன். அதே போல தானே உங்களை பிடிச்சவங்களும் யாரோ ஒருத்தவங்க நினைப்பாங்க, நீங்கள் வாழணும், இந்த உலகத்துலேயும் மறுமையிலையும் வெற்றி பெறணுன்ட்டு. தற்கொலை பண்ணுறவங்களுக்கு சொர்க்கம் ஹராமாக்கப்பட்டுருச்சு, அவங்களுக்கு நரகம்தான் தங்கும்.